ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 3 ஏக்கரா 9 சென்ட் காடுங்க. இந்த காடு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த காடு நல்ல சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டோட மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. இந்த காடு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே தோட்டம் பண்ணி சிறப்பாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்துலேயே வீடுங்களாம் இருக்குது. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டுக்கு சுற்றியும் பென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த காட்டோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 55 லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைக்கலாம். இந்த காடு பிடிச்சிருந்தா நேரில் வந்து இந்த காட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாராவது தோட்டமோ காடோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த காட்டை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.